உங்களின் விருப்பம் போல் துணை அமைய தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். என்றென்றும் தமிழர்களின் நம்பர் ஒன் சாய்ஸ்.
பஸ் ஸ்டாப்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பஸ் ஸ்டாப்பை ஒட்டி இருக்கிற பகுதியில் முழுக்க கொடி கொடி கம்பம் இருக்கும்.
ஆமா. கொடிய
நீ முப்பது அடி வச்சுன்னா நான் நாற்பது அடி வைப்பேன் அப்படின்னு அந்த சண்டை தான் வரும்.
ம்.
விசிகா கொடி கம்பத்தை இடிச்சிட்டாங்கன்னு இங்க இங்க ஒரு போராட்டம், அதை எடுத்து பாமகவை எதிர்த்து ஒரு போராட்டம், பாமக வந்து ஒரு அது அதுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம். நேஷனல் ஹைவேஸ் ஆக்டின் படி கிடையாது, தமிழ்நாடு நேஷனல் ஹைவேஸ் ஆக்டின் படி கிடையாது.
அரசியல் கட்சிகள் வைக்கிற அந்த கொடிக்கம்பங்களை அகற்ற மூன்று மாத கால அவகாசம் கொடுத்திருக்கு நீதிமன்றம். ஏன் இந்த திடீர் தீர்ப்பு வந்துச்சு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம்ண்ணே.
வணக்கம் வெங்கட்.
என்னண்ணா, இப்போ அரசியல் கட்சிகள் கொடி வைக்கிறது அப்படிங்கிறது தமிழக அரசியல் வரலாற்றுல ஒரு ஒரு பண்பாடாவே இருந்துகிட்டு இருக்கிற விஷயம். எந்த ஒரு கட்சி ஆரம்பிச்சாலும் சரி, எந்த ஒரு பகுதிகளை தங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணாலும் கொடி வைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரத்தையே வந்து நீக்கணும்னு சொல்லி நீதிமன்றம் சொல்றாங்களே, என்ன வழக்கு இது, எப்படி இந்த தீர்ப்புக்கு வந்தாங்க?
அதாவது கொடிக்கம்பம் வைக்க வேண்டாம் அப்படின்னு அவங்க சொல்லலை, அதை அரசு புறம்போக்கு இடத்துலையும் அரசு இடத்துலையும் வைக்காதீங்கன்னு தான் நீதிமன்றம் இப்போ சொல்லியிருக்கிறாங்க.
ம். ஆ. சரி.
சென்னை உயர்நீதிமன்றத்தோட மதுரை கிளை தான் இப்படி ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாங்க.
ஓகே.
இது எப்படின்னா தானே வந்து சூனியத்தை தேடிக்கிட்ட மாதிரி
இல்ல, ஆனா என்னன்னா, பொது இடங்கள்ல தானே வந்து எப்பயுமே கட்சிகள் அந்த கொடியை வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
பொது இடங்களை வைக்கலாம் அப்படின்னு எங்க அரசு உத்தரவு இருக்குது, எந்த இடத்துல சட்டப்பிரிவு இருக்குது?
அதுலதான் அதுக்கு தானே சண்டை நடக்குது.
சண்டை ஆயிரம் சண்டை நடக்கும். இப்ப கூட தான் திருமாவளவன் போயிட்டு மதுரையில போய் சண்டை போட்டு வந்தாரு, ஒரு பெரிய அளவுல சர்ச்சை எழுந்துச்சு.
ம். ம்.
கொடிக்கம்பம் கொடி அப்படிங்கிறது ஒரு பெரிய உரிமையாக எல்லா அரசியல் கட்சிகளுமே கையில எடுத்து பண்றாங்க.
ம்.
சமூக அமை அமைப்புகள், அதே மாதிரி மதம் சார்ந்த அமைப்புகள் எல்லாருமே அந்த கொடிக்கம்பம் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
காலாங்காலமா வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்களும் நானும் எல்லாருமே வந்து கிராமத்துல இருந்து வந்தவங்க தான். நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பாத்தி பஸ் ஸ்டாப்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பஸ் ஸ்டாப்பை ஒட்டி இருக்கிற பகுதியில் முழுக்க கொடி கொடிக்கம்பம் இருக்கும்.
ஆமா. கொடிய ஆமா.
எல்லா கட்சி கொடிக்கம்பமும் இருக்கும்.
ம்.
சண்டை என்ன வரும்னா, நீ முப்பது அடி வச்சுன்னா நான் நாற்பது அடி வைப்பேன் அப்படின்னு அந்த சண்டை தான் வரும்.
ம்.
பட் வைக்கிறதுல யாருக்கும் அந்த இதுவும் வராது.
ஆமா.
அது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கும் நீங்களேன். ஆனா என்னன்னா இப்போ நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, இது மாதிரி பொது இடங்கள்ல வைக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த தீர்ப்பு அளிச்சிருக்கிறாங்க.
சரி.
எதுக்குன்னா இந்த இந்த வழக்கு வந்து நீதிமன்றம் வந்து தானா வந்து முன்னு வந்துலாம் ஒன்றும் போடலை, ச தானே சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி சில பேர் எடுத்து வழக்கு போட போய், அதாவது எனக்கு உங்களுக்கு யாருன்னா அதிமுக சேர்ந்தவங்க தான், அதிமுக சேர்ந்தவர் மதுரையை சேர்ந்த ஒரு பொதுச் செயலாளர், அவர் வந்து போய் வழக்கு போடுறாரு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில.
ம். ம்.
எனக்கு வந்து இந்த ம இதுல எம்ஜிஆர் மன்றத்துக்கு ஆப்போசிட்ல இது வைக்கணும், கொடிக்கம்பம் நடணும்.
ஓ, கொடிக்கம்பம் வைக்கணும்னு வழக்கு போட்டாரு.
ஆமா, கொடிக்கம்பம் வைக்கிறதுக்கு போலீஸ் பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்குது.
ஆ.
யார் யார் வழக்கு போடுறாங்கன்னா கதிரவன், கே ஆர் சித்தன், அப்புறம் சந்திரன், இப்படி மூணு பேர் சேர்ந்து அந்த வழக்கை போடுறாங்க.
ம்.
என்ன சொல்றாங்க, எங்களுக்கு வந்து இந்த எம்ஜிஆர் மன்றத்துக்கு காமாட்சி நகர்ல இருக்கக்கூடிய எம்ஜிஆர் மன்றத்துக்கு ஆப்போசிட்ல கொடிக்கம்பம் வைக்கணும், போலீஸ் பர்மிஷன் கொடுக்கல.
ம். ம். ம்.
அதே மாதிரி வந்து ஜெயம் தியேட்டர் ஆப்போசிட்ல பைபாஸ் ரோடை ஒட்டி பழங்கானத்தம் ஏரியால ஒரு கொடிக்கம்பம் வைக்கணும், இதுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
காவல்துறைக்கும் வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் கொடிக்கம்பம் வைக்க சொல்லி நீங்க உத்தரவு போடுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆ.
கோர்ட் என்ன பண்ணுது, இங்க வாராஜா அப்படின்னு சொல்லிட்டு கன்சர்ன் அஃபிஷியல்ஸ், ஏதாவது revenue department, police, highways department, ஊரக வளர்ச்சித்துறை, எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் வந்து அந்த கேஸில் அட்டாச் பண்ணி எல்லாருக்கிட்டையும் கருத்து கேட்குது.
ம். ம். ம்.
எல்லார்ட்டையும் கருத்து கேட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, இது மாதிரி உங்கள்கிட்ட ரூல் இருக்கா, இது மாதிரி கொடி அவர் வந்து பர்மிஷன் கேட்குறாரு, கொடி கம்பம் வைக்கிறதுக்கு அனுமதி கேட்குறாரு, இந்த அனுமதியை கொடுக்கறதுக்கு முதல்ல உங்கள்கிட்ட அதுக்கான உரிமை இருக்கா, நீங்க ஏதாவது சட்டப்பிரிவு இருக்கா, அதை வந்து கொடிக்கம்பம் வச்சுக்கலாம் அப்படின்னு ஏதாவது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சட்டப்பிரிவுகள் ஏதாவது ஒன்று சொல்லுதா, எந்த அதிகாரி சொல்லணும், அதுல யாரை பர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னு நான் அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் என்ஓசின்னு சொல்லுவாங்கல்ல, என்ஓசி யார் கொடுக்கணும்னு எங்க எந்த பிரிவு சொல்லுது, போய் வழக்கம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னோடனே கொண்டு போயிட்டு கோர்ட்ல போயிட்டு அரசு தரப்புல ஆஜரானவங்க வாதாடுறாங்க.
ம். ம். சரி. ம். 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 ஆ.
அப்படி ஒரு சட்டப்பிரிவே இல்லை, என்ஓசி வழங்கலாம், கொடிக்கம்பம் வைக்கலாங்கிறதுக்கு மாதிரி எங்க சட்டப்பிரிவும் கிடையாது.
ஆ. ம். அப்ப இத்தனை வருஷமா கொடி வச்சுட்டு வந்திருக்காங்க நானு.
அதே மாதிரி என்ஓசி இத்தனை வருஷமா வச்சிருக்காங்க, எல்லாம் சட்டவிரோதம் அதான் சொல்லிடுச்ச கோர்ட்டு.
ஆ. ஆ.
அப்ப என்ஓசியும் யாரும் வழங்கக்கூடாது, ஏன்னா அப்படி ஒரு சட்டப்பிரிவே இல்லாதப்போ யாரும் என்ஓசி வழங்க முடியாது அப்படின்னப்போ கோர்ட்டுக்கு அடுப்பாகுது.
ம். ம்.
கோர்ட்டுக்கு அடுப்பாகுது, ஏன்ப்பா இது எத்தனை வருஷமா என்னப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த கேள்வி கேட்டு ரொம்ப டீட்டெயில்டான ஜட்ஜ்மெண்ட்.
ம். ம்.
இந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்குல்ல, அறுபது பக்கம் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா. இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப டீட்டெயில்டா திரு இளந்திரையன் அவர்கள், நீதியரசன் இளந்திரையன் அவர்கள் வந்து ரொம்ப ஆய்ந்தறிந்து அந்த இதை தீர்ப்பு அளிச்சிருக்கிறார்.
ம். சரி.
இது அரசியல் கட்சிகள் பத்தில ஒரு மிகப்பெரிய அதிர்வை கிளப்புவது அப்படிங்கிறதா இருந்தாலும் கூட ஏன் வந்து பொது இடங்கள்ல வைக்கக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப இதா டீட்டெயில்டா சொல்லுது.
ம். சரி.
இவர் அந்த கேள்வியிலேயே போலீஸ்க்கு வந்து கேள்வி கேட்கிறார். அதாவது தமிழ்நாடு முழுக்க இந்த கொடிக்கம்பங்கள் வைப்பது தொடர்பாக எத்தனை கேஸ் முதல்ல தமிழ்நாடு காவல்துறை பதிவு பண்ணியிருக்கு அப்படின்னு கேட்கிறப்போ நூத்தி பதினேழு கேஸ் நாங்க போட்டு வச்சிருக்கிறோம் அப்படின்னு தமிழ்நாடு காவல்துறை பதில் சொல்றாங்க.
ம். சரி.
அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது கேஸ் அப்படிங்கிறது ஆஹ் உங்களுக்கு அனுமதியின்றி கொடிக்கம்பம் வைக்கிறதுக்காக பதியப்பட்டது. மீதி இருக்கிற வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு அடிதடி பிரச்சனை இல்லாத கொடிக்கம்பத்தினால ஏற்பட்ட அடிதடி பிரச்சனையில மீத வழக்குகள்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க.
ம். சரி. ம்.
ஏற்கனவே இது தொடர்பா கொடிக்கம்பம் தொடர்பா உயர்நீதிமன்ற மதுரை கிளையில ஒரு வழக்கு வந்தபோது அப்போ காவல்துறை என்ன ஒரு த மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க, பதில் மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்கன்னா அப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு சொல்றேன், ஐம்பத்தி எட்டாயிரம் கொடிக்கம்பங்கள் அன்அப்ரூவலா இருக்குது, தமிழ்நாடு முழுக்க இருக்குது அப்படின்னு போலீஸ் ஒரு கணக்கு சொன்னாங்க.
ம். சரி.
இந்த எண்ணிக்கை கடந்த நாலு வருஷத்துல ஒரு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தை எட்டி இருக்கோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
தமிழ்நாடு முழுக்க எல்லா கிராம பகுதிகளிலையும் இருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க, பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கு, எல்லாமே இருக்கும்.
ஆமா. ம்.
இப்போ இது வந்து என்ன பண்ணுதுன்னா கோர்ட் இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு இதாக வந்து உடைக்குது. அதாவது எந்தெந்த சட்ட பிரிவுகள் இதுக்கு வந்து என்ன கோர்ட் என்ன கேட்குது அப்படின்னா, any temporary structures erected in national highways, state highways, corporations, municipalities, local bodies and organisations are liable to pay rent or not.
ம். ம்.
அதாவது வாடகை கொடுக்க முடியுமா முடியாது. அதாவது எப்படி சொல்றாங்க வெங்கட், அதாவது தேசிய ச நெடுஞ்சாலைகள், மா அதாவது மாநிலத்துடைய மாநில கட்டுப்பாட்டு, மாநில அரசின் கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய மாநில தேசிய நெடுஞ்சாலைகள், அதே மாதிரி உள்ளாட்சி அமைப்புகள், முனிசிபாலிட்டிஸ், கார்பரேஷன், லோக்கல் பாடிஸ், இவங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய சாலைகள், இங்கெல்லாம் வந்து அனுமதி இருக்குதா, பிளாக் போல்ஸ் அதாவது கொடிக்கம்பங்களை வைக்கிறதுக்கு அனுமதி இருக்குதா அப்படிங்கிற அந்த கேள்வியை கேட்கிறப்பதான் வந்து அவங்கக்கிட்ட ஒவ்வொரு சட்டப்பிரிவா எடுத்து சொல்லுது நீதிமன்றம்.
ம். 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 ம்.
இந்தந்த சட்டப்பிரிவுகள்ல கிடையாது, நேஷனல் ஹைவேஸ் ஆக்டின் படி கிடையாது, தமிழ்நாடு நேஷனல் ஹைவேஸ் ஆக்டின் படி கிடையாது, லோக்கல் பாடிஸ் ஆக்டின் படி கிடையாது, எல்லாத்தையும் சொல்லுது.
அப்படியே இருந்தாலும் வாடகை கொடுத்துருக்காங்களா?
ஆஹ் வாடகை கொடுக்குறாங்களா? அதாவது எப்படி சொல்றாங்க அப்படின்னா, ஒரே ஒரு சட்டப்பிரிவுல மட்டும் என்ன இருக்குது, வச்சுக்கலாம், டெம்பரரி ஸ்ட்ரக்சர்ஸ் வச்சுக்கலாம், பர்மனன்ட் ஸ்ட்ரக்சர் வச்சுக்கூடாது.
ம். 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 ம்.
அதாவது நிரந்தரமான எந்த கட்டுமானமும் தேசிய நெடுஞ்சாலைகள் பக்கத்துல வச்சுக்கவே கூடாது.
ம்.
இன்க்ளூடிங் அது கொடிக்கம்பமும் அதுதான், அது வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் தான், அது அதை நீங்க வச்சுக்க கூடாது.
ம். ம்.
டெம்பரரி ஸ்ட்ரக்சரா இருந்தாலும் கூட அது ஒரு வருஷ கால அளவுக்குள்ளதான் அது இருக்கணும். ஆஹ் அதை இடிச்சுட்டு ஒரு வருஷ காலத்து அளவுக்கு வைக்கிறதுக்கு அவன் வந்து ஒரு ரெண்ட்டை வந்து மாதம் மாதம் ஒரு வாடகையை அவன் நிர்ணயம் பண்ணி அரசுக்கு செலுத்தணும். அந்த ஒரு வருட காலம் முடிந்ததுக்கு பிறகு சம்பந்தப்பட்ட அந்த டெம்பரரி ஸ்ட்ரக்சரை இடிச்சு தள்ளிட்டு இதுக்கு முன்னாடி எப்படி நேச்சுரலான ஒரு இதுல இருந்ததோ அதை வந்து யார் வச்சாங்களோ, அந்த கொடிக்கம்பத்தை யார் வச்சாங்களோ, அந்த ஸ்ட்ரக்சர் யார் கட்டினாங்களோ அவங்க சரியான அளவுல சீர்படுத்தி அதை அரசுகிட்டே ஒப்படைக்கணும், அவங்க செலவுலயே பண்ணி கொடுக்கணும்.
ம். அவங்க செலவுலயே பண்ணிரணும். ம்.
இதுதான் வந்து சட்டப்பிரிவு சொல்லுது, நீதிமன்றம் சொல்லல, சட்டப்பிரிவுகள் அதை தான் சொல்லுது.
ம்.
அப்ப இத்தனை நாளா ஆர்டிஓட்ட கையெழுத்து வாங்கிட்டேன், தாசில்தார்ட்ட கையெழுத்து வாங்கிட்டேன், இன்ஸ்பெக்டர் பர்மிஷன் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஊருக்கு ஊரு முச்சந்திக்கு முச்சந்தி கொடிக்கம்பம் வச்சாங்க பாத்தீங்களா. இவங்க எல்லாருக்கும் இப்ப அடி, எல்லாருக்குமே அடி.
ஆமா. ஆ.
சின்ன சின்ன அமைப்புகள் ஆரம்பிச்சு திமுக, அண்ணா திமுக, தேமுதிக, பாமக, இது மாதிரி வந்து வர ஆனாவானால வரக்கூடிய எல்லா கட்சிகளுக்குமே பெருத்த அடிதான். சாதி அமைப்புகள் பெரிய பெரிய போராட்டம் நடந்துச்சே, பெரிய பெரிய போராட்டம் போராட்டம் நடந்துச்சே.
கொடி வைக்க விடலன்னு போராட்டம் எல்லாம் நடத்தாங்களே. ம்.
இந்த விசிகா கொடிக்கம்பத்தை இடிச்சிட்டாங்கன்னு இங்க இங்க ஒரு போராட்டம், அதை எடுத்து பாமக எதிர்த்து ஒரு போராட்டம், பாமக வந்து ஒரு அது அதுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம், வீதிக்கு வீதி நடந்துச்சே கடந்த சில மாதங்கள்ல.
ம்.
இப்ப நீதிமன்றம் என்ன சொல்லுது, பட்டா இடத்துல வச்சுக்குங்க.
ம்.
நீதிமன்றத்துடைய உத்தரவு என்ன சொல்லுது, தனியார் இடங்கள்ல பட்டா இடங்கள்ல, இப்ப வெங்கட்டுக்கு வந்து ஒரு பட்டா இடம் இருக்கு, மெயின் ரோட்டை ஒட்டி ஒரு ரெண்டு சென்ட் இடம் இருக்கு.
தனியார் இடங்கள்ல. ம். ம்.
அதை வந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, கொடிக்கம்பம் வச்சுக்கிறதுக்கு கன்சர்ன் பார்ட்டிக்கு எக்ஸோ இசட் ஏதோ ஒரு பார்ட்டிக்கு ஒரு ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிறாரு, நீங்க வச்சுங்கன்றாரு. அதுக்கு மாசம் மாசம் நீங்க வாடகை வசூலிச்சுக்குவீங்க. அந்த வச்சுக்கிறதுக்கு அந்த லோக்கல் இன்ஸ்பெக்டர், ஆர்டிஓ இவங்கள்ட்ட எல்லாம் வந்து தாசில்தார் இவங்கள்ட்ட போயிட்டு ஒரு பர்மிஷன், இது மாதிரி இன்னார் இடத்துல நான் கொடிக்கம்பம் வச்சுக்க போறேன்.
ம்.
இந்த Vijay கட்சிக்கு வச்சிருக்காங்களே தமிழக வெற்றி கழகத்துக்கு விசாலையில வந்து இவங்க மாநாடு நடந்த இடத்துல அஞ்சு வருஷ காலத்துக்கு வந்து அங்க கொடி கம்பம் நடுறதுக்கு அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்காங்கல்ல, வாடகை கொடுத்து வாடகை கொடுத்து லீகலா அக்ரிமெண்ட் போட்டு தவெக கொடி வந்து அங்க பறக்குதே, வீசாலையில பறக்குது பறக்குதே.
ம். ஆ. ம். அப்படியா? வாடகை கொடுத்து. ஓஹோ. ம். ம். ம்.
ஸோ இது என்ன, இது மாதிரி வச்சுட்டு போங்க, பட்டா இடத்துல வச்சுட்டு போங்க. ஆனா பொது இடத்துல, குறிப்பாக தேசிய நெடுஞ்சாலைகளை ஒட்டி, மாநில நெடுஞ்சாலைகளை ஒட்டி, அதுக்கு district roads, corporation, municipality, local body, இதுலையுமே வந்து அரசு இடத்துல நீ வைக்காத, இது எடுத்துரு அப்படின்னு சொல்லி கோர்ட் வந்து ரொம்ப ஆணித்தரமான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க.
ம்.
இதுக்கு வந்து காலக்கெடுவு நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அதாவது பதினாலு மா வாரத்துக்குள்ள, என்னன்னா மூணு மாசம் அதுக்குள்ள நீங்க வந்து யார் கொடிக்கம்பம் வச்சீங்களோ, எந்த அரசியல் கட்சி, சாதி அமைப்புகள், தனியார் அமைப்புகள் யார் வச்சிருந்தாலும் சரி, அவங்களே எடுத்துருங்க, அதுக்குள்ளேயே எடுத்துருங்க. அப்படி ஒருவேளை நீங்க எடுக்கலைன்னா அதுக்கு சம்மந்தப்பட்ட அந்த ஜூரிஸ்டிக்ஷன்ல வரக்கூடிய அதிகாரிகள் வந்து நோட்டீஸ் அனுப்புங்க, அந்த கட்சி உறுப்பினர்களுக்கு அனுப்புங்க, நிர்வாகிகளுக்கு அனுப்புங்க.
ம்.
அவங்க ரெண்டு வாரம் டைம் கொடுங்க. அந்த ரெண்டு வாரத்துக்குள்ளேயே அவங்க எடுத்துக்கல அப்படின்னா அதுக்கு பிறகு நீங்க அந்த சம்மந்தப்பட்ட அந்த ஸ்ட்ரக்சரை இடிச்சு தள்ளிட்டு அதுக்கு உண்டான செலவை அது சம்மந்தப்பட்ட அரசியல் கட்சிக்கிட்ட இருந்து வசூலிச்சுக்குங்க.
ஆ.
இப்படிலாம் ஆர்டர் போட்டுருச்சு நீதிமன்றம். ஸோ அதுக்கு முதல்ல இடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டம் வருதுல்ல இவங்கிட்ட, அதுக்கப்புறம் தானே வசூலுங்கிறது மாதிரி போகும்.
கட்சிகள்கிட்ட இருந்து வசூல் பண்ணிட முடியுமா? ஆ. ஆமா. ம்.
நீங்க இது ஒரு பெரிய சப்ஜெக்ட். இது நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கீழே வரைக்கும் அந்த கொடிக்கம்பம் இருக்கும்.
ம்.
நீங்க சாதாரண இப்ப இங்க இருக்கிற நம்ம மவுண்ட் ரோட்லயே நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க.
ஆமா.
இங்க இருக்கிறதெல்லாம் போக கீழ்மட்டத்தில் சாதாரண குக்கிராமங்கள கொடிக்கம்பங்கள் இருக்கும்.
ஆமா.
பஸ் ஸ்டாண்டை ஒட்டி, பஸ் ஸ்டாப்பை ஒட்டி இருக்கதும், கடத்தருவில் இருக்கதும், எல்லா இடத்துலையும் இருக்கதும். இப்போ இது எல்லாத்தையும் எடுக்கணுங்கிறப்போ ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுமே அதை அதுக்கு எதிராக போராட்டம் பண்ணுவாங்க.
ம்.
நீதிமன்ற உத்தரவு இருந்தா கூட யார் இதை இம்ப்ளிமெண்ட் பண்றது? கோர்ட்டு சொல்லிடுச்சு அதிகாரிகள் இதை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ்க்கும் சீஃப் செக்ரட்டரிக்கும் வந்து இந்த கடிதத்தை, இந்த உத்தரவு நகலை அனுப்ப சொல்லிட்டாங்க. நீதிமன்றமே அனுப்ப சொல்லிடுச்சு.
ம். ம்.
இது வந்து பதினாலு வாரத்துக்குள்ள அவங்க எடுக்கிறாங்களான்னு முதல்ல பாருங்க. அப்படி இல்லைன்னா பதினாலு பதினஞ்சாவது பதினாறாவது வாரத்துக்குள்ள நீங்க நோட்டீஸ் அனுப்பிச்சிருங்க.
இது மேல்முறையீடுக்கு வாய்ப்பு இருக்கா?
மேல்முறையீடு போவாங்க அரசியல் கட்சிகள். இனிமே வந்து யாராவது ஒருத்தவங்க மேல்முறையீட்டுக்கு எடுத்துட்டு போவாங்க. ஆனா கோர்ட்டுடைய ஆர்டர்லாம் வந்து படிச்சு பாத்தீங்கன்னா நீங்க செக்ஷன் பை செக்ஷன் போட்டிருக்கிறாங்கல்ல, இந்த இந்த ஆக்டின் கீழே இது சொல்லல, இந்த ஆக்ட் இது சொல்லல, சட்டத்திலே இடம் இல்லை.
ம். சட்டத்திலே இடம் இல்ல. அப்புறம் எப்படி நீங்க மேல்முறையீடு பண்ணுவீங்க?
அப்புறம் எப்படி நீங்க கொடிக்கம்பம் நடுறதுக்கு உங்களுக்கு சட்டத்திலே இடம் இல்லையே?
ஆ. ம்.
அப்படி இருக்கும் பொழுது நீங்க எந்த சட்டப்பிரிவின் கீழே இதை அனுமதிப்பீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது.
ம்.
ஒருவேளை நாளைக்கு த த தமிழ்நாடு அரசு வந்து இந்த மாநில நெடுஞ்சாலைகள் உங்க கண்ட்ரோல்ல வரக்கூடிய சாலை ஓரங்கள்ல, பொது இடங்கள், அரசு இடங்கள்ல நீங்க கொடிக்கம்பம் அரசியல் கட்சிகள் வந்து பர்மிஷன் பெற்றுக்கொண்டு இந்த மாதிரி கொடிக்கம்பங்கள் நடுவதற்கு அனுமதிக்கலாம் அப்படின்னு அவங்க ஏதாவது ஒரு புது சட்டம் வந்து சட்டமன்றத்துல பாஸ் பண்ணி போட்டாங்கன்னா இதுக்கு வழிவகை உண்டு. ஆனா இப்ப இருக்க சட்டப்பிரிவுகளின் கீழே அதுக்கு வாய்ப்புகளே கிடையாது.
ம்.
ஆஹ் ஒன்னே ஒண்ணுன்னா டெம்பரவரியா ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சுக்கலாம், அது ஒரு வருஷத்துக்குள்ளதான் வச்சுக்கணும், அதுக்கும் கூட வந்தீங்கன்னா வாடகை வந்து செலுத்தணும்.
வாடகை கொடுக்கணும்.
இப்படித்தான் இருக்க சட்டம். எங்கேயுமே வந்து கொடிக்கம்பங்களை வச்சுக்கோங்கன்னு எங்கேயுமே சட்டம் இல்லை.
ம்.
அதுக்கு அதிகாரிகள் அனுமதி அளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சட்டப்பிரிவுகள் இல்லை. அப்ப இத்தனை வருஷமா வந்து என்ஓசி வாங்கிட்டோம் என்ஓசி வாங்கிட்டோங்கிறது எல்லாமே வந்து சும்மா நேம் ஷேக்கு கமிட்டி தான் அப்படிங்கிறது தான் நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகள் வந்து புலப்படுது.
ம். ம்.
ஸோ நான் வந்து பாத்தீங்கன்னா கவுண்ட் டவுன் வந்து தொண்ணூத்தி எட்டு நாள் வருது. இந்த தொண்ணூத்தி எட்டு நாளைக்குள்ள ஒரு ஒரு கலகலக்கு இருக்கு.
ம்.
அரசியல் கட்சிகள் வந்து கண்டிப்பா நீங்க சின்ன சின்ன இப்போ சாதாரண ஒரு கொடி கம்பத்துல வந்து என் பக்கத்துல வந்து ஒரு ஒரு பத்தடி மேல உயர்த்திட்டாலே அவன் சண்டை போடுவான்.
ஆமா.
அதை வந்து என் பக்கத்துல வராத அங்க எங்க பண்ணுவான்.
ம்.
தவெக கொடி கம்பத்துக்கும் கொண்டு போய் வைக்கிறதுக்கு காங்கிரஸுக்கும் தாவேக்காவுக்கும் அடிதடி நடந்துச்சு மயிலாடுதுறையில.
ம்.
இது மாதிரி பல பிரச்சனைகள் பல ஊர்களில் நடக்கும். இதை வந்து அதிகாரிகள் போய் இம்ப்ளிமெண்ட் கோர்ட் உத்தரவை வந்து அமல்படுத்தும் பொழுது சில சில சிக்கல்கள் வரும்.
ம்.
ஆர்ப்பாட்டம், போராட்டம், மறியல் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதுக்கு இதுக்கு எதிராக யாராவது மேல்முறையீடு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சமூக செயற்பாட்டாளர்கள்லாம் இதை கையில எடுத்துக்கிட்டு கோர்ட் உத்தரவை அமல்படுத்தணும்னு சொல்லி அவங்க ஒரு போரா இது வியூகம் வகுக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆ.
இந்த பதினாறு வாரம் அதுக்குள்ள தொண்ணூத்தெட்டு நாளைக்குள்ள அவங்க முடியல அப்படின்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு யாராவது ஒருத்தவங்க தொடுக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து கோர்ட்ல வந்து ஸ்டே வருமானு கேட்டீங்கன்னா டவுட்டா தான் இருக்குது.
ம்.
ஏன்னா வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த அறுபது பக்கம் இதெல்லாம் கொண்டு போயிட்டு இவ்வளோ டீட்டெயிலாக இளந்திரையன் அவர்கள் வந்து நீதிமன்றத்துல உத்தரவு போட்டதுக்கு பிறகு கோர்ட்ல போயிட்டு இந்த மாதிரி ஒரு தப்பை போட்டாரு அப்படின்றப்ப High Court வந்து அப்பீல்ல வந்தாங்கன்னா, எங்க ராஜா உங்களுக்கு அப்பீல்ல வந்திருக்கிறீங்களே, சட்டப்பிரிவுல கொடி வச்சுக்கலாம், கொடி கம்பம் வச்சுக்கலாம், எங்க இருக்குது எடுத்து காட்டு, நான் ஸ்டே ஆர்டர் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்பாங்க.
ம். ம். ம்.
வழக்கு போட்டவர் மேல அபராதம் விதிக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமா தென்படுது. அதனால அப்பீல் போனா கூட அதுக்கு வந்து சில பல சட்ட ஆலோசனைகள் நடத்தி தான் போவாங்க. ஆனா உங்களுக்கு அந்த தொண்ணூத்தி எட்டு நாளைக்குள்ள எடுத்துதான் ஆகணுங்கிற நெருக்கடி முற்றிடுச்சுன்னா தமிழ்நாடு தழுவிய அளவுல மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள், மறியல்களை போலீஸ் சந்திக்க வேண்டியிருக்கும், வருவாய்த்துறையும் சந்திக்க வேண்டியிருக்கும்.
ம். ரொம்ப டீப்பா சொல்லியிருக்கீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படின்றத, அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்ன ஆகுது அப்படிங்கிறத வேறொரு வீடியோல நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். நன்றி.
கண்டிப்பா மேடம், நன்றி.
திருமணம் எனும் இனிய சங்கமம். உங்களுக்கு ஏற்ற ஒரு பார்ட்னரை தேர்வு செய்ய சரியான இடம் தமிழ் மேட்ரிமோனி ஆப். தமிழர்களின் நம்பர் ஒன் சாய்ஸ். இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். விருப்பமான துணையை தேர்ந்தெடுங்கள்.